இன்றைய அரசியல் களத்துல ஹாட் டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தேமுதிக முதல் முறையா திமுகவுடைய கூட்டணி வச்சிருக்கிறது தான். தேர்தல் களம் சூடு பிடிக்க தொடங்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல தேமுதிக தேர்தல்ல கடந்து வந்த பாதை என்ன, சந்தித்த வெற்றி தோல்விகள் என்னென்ன, அதோடைய நிலைப்பாடு என்னவா இருந்தது கடந்த காலத்துல அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ரஜினிகாந்த், கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பெரும் துருவங்கள் தமிழ் சினிமாவுல கோலோச்சிய காலத்திலேயே தனக்குன்னு ஒரு தனி இடத்தை உருவாக்கி ஹிட் படங்களை கொடுத்து ரசிகர்களை உருவாக்குனவர் தான் விஜயகாந்த். சினிமாவுல இருந்த போதே ரசிகர் மன்றங்கள் மூலமா மக்கள் பணியை நேரடியா செஞ்சாரு. சினிமா நடிகர் சங்கத்திலையும் தலைவரா இருந்து திரையுலகத்துக்கு எக்கச்சக்கமான நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்காரு. ஒரு கட்டத்துல தன்னுடைய ரசிகர்களையே அரசியல் மயப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை உருவாக்கினாரு. அப்போ தமிழகத்துல ஜெயலலிதா தலைமையிலான ஆட்சி தான் நடந்துட்டு இருந்துச்சு. அதிமுக ஆட்சியில இருந்த போது கட்சி தொடங்கினாலுமே ஆரம்பத்துல அதிமுகவை அவ்வளவா விமர்சிக்கல விஜயகாந்த். மாறா மக்களோடையும் கடவுளோடையும் தான் கூட்டணி அப்படின்னு அறிவிச்சு திமுக அதிமுக ரெண்டுக்கும் எதிராக ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய முதல் சட்டசபை தேர்தல்ல தனியா களமிறங்கினாரு விஜயகாந்த். இந்த தேர்தல்ல விஜயகாந்த் மட்டும் விருதாச்சலம் தொகுதியில வெல்ல கட்சி எட்டு சதவீதம் தாண்டி வாக்குகள் பெற்றுச்சு. அதிமுக ஆட்சி போய் திமுக ஆட்சி வந்துருச்சு. அதுக்கு அடுத்த வருஷமே மத்திய நெடுஞ்சாலைத்துறையால சென்னை கோயம்பேட்டுல இருக்கக்கூடிய விஜயகாந்த் திருமண மண்டபம் மேம்பாலம் பணிக்காக இடிக்கப்பட்டுச்சு. இதுதான் அரசியல் வந்ததற்கான திமுகவுடைய எதிர்வினை அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் வெளிப்படையா குற்றம் சாட்டினாரு. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் தனிச்சு போட்டியிட இந்த முறை அனைத்து தொகுதிகள்லயும் தேமுதிகவுக்கு தோல்விதான் கிடைச்சது. சட்டசபை தனி, நாடாளுமன்ற தேர்தல் தனி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கட்சியுடைய தொண்டர்கள் மத்தியில அப்பயே கூட்டணி கனவு உருவாக தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் சட்டசபை தேர்தல் வந்துச்சு. கடந்த முறை விஜயகாந்த் வாங்கிய வாக்கு சதவீதத்தை கவனிச்ச ஜெயலலிதா இந்த முறை அவரை தன்னுடைய பக்கம் இழுக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. இதுக்கு மறைந்த பத்திரிகையாளர் சோ ராமசாமி உதவுனதா பேசப்படுது. கடைசியில முதல் முறையா தேர்தல் களத்துல கூட்டணி அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுத்து அதிமுகவோட சேர்ந்தது தேமுதிக. ஜே போட்ட கணக்கு பலிக்க இந்த தேர்தல்ல தேமுதிக எதிர்கட்சி அந்தஸ்து பெற திமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுச்சு. ஆனா அதிமுக தேமுதிக கூட்டணி ரொம்ப நாள் நிலைக்கல. சட்டசபையில ஜெயலலிதா விஜயகாந்த் ரெண்டு பேருக்கும் இடையில மோதல் உண்டாக தனக்கு கொடுக்கப்பட்ட காரே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கொடுத்தாரு. பதிலுக்கு அதிமுகவும் சும்மா இருக்க முடியாது இல்லையா, தேமுதிகவை உடைக்கும் வேலையை நல்லாவே பார்த்துச்சு. தொடர்ந்து கட்சி சந்திச்ச மூன்றாவது சட்டசபை தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்துச்சு. அதிமுகவோட கசப்பு அப்படிங்கறதால திமுக பக்கம் போகலாம் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா விஜயகாந்த் அந்த முடிவு எடுக்கல. அதுக்கு பதிலா தன்னையே முதல்வர் வேட்பாளரா அறிவிச்சாரு. அந்த சமயத்துல கம்யூனிஸ்ட், திருமாவளவன், வைகோ இவங்க எல்லாம் வந்து விஜயகாந்த் பக்கம் வர மக்கள் நல கூட்டணி உருவாச்சு. ஆனா இந்த முறை எதிர்கட்சி அந்தஸ்தும் பறிபோக ஆட்சியை தக்க வச்சது அதிமுக. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தல்ல விஜயகாந்த் உடல்நல குறைவு காரணமா செயல்பட முடியாம போச்சு. அவருடைய மனைவி பிரேமலதா கட்டுப்பாட்டுல கட்சி வந்துச்சு. தேமுதிக இல்ல அப்படின்னா அதிமுக ரெண்டு ஒரு கூட்டணிக்கு போகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு கடைசியில ரெண்டுமே இல்லாம டிடிவி தினகரன் கட்சியோட கூட்டணி வச்சு போட்டியிட்டு வாக்கு சதவீதத்தை ரொம்பவே குறைச்சிக்கிச்சு தேமுதிக. தொடர்ந்து வந்த நாடாளுமன்ற தேர்தல்ல மறுபடியும் அதிமுகவோட கூட்டணி. விஜயகாந்துடைய மகன் விஜய பிரபாகரன் விருதுநகர்ல குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பு இழந்தாரு. இப்போ கட்சி சந்திக்கக்கூடிய அஞ்சாவது சட்டசபை தேர்தல் இது. விஜயகாந்த் இல்லாம சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல் அப்படின்னு சொல்லலாம். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி விஜயகாந்த் மறைந்த போது அவருடைய உடலை தேமுதிக அரசு ஆஹ் திமுக அரசு மரியாதையோட அடக்கம் செய்ய உத்தரவிட்ட போதே திமுக மீதான கோவ பார்வை தேமுதிகவுக்கு குறையலாம் அப்படின்னு நிறைய பேர் கணிச்சாங்க. இதுக்கிடையில ராஜ்யசபா இதுக்கிடையில ராஜ்யசபா சீட்டு விஷயத்துல அதிமுக நடந்து கொண்ட விதமும் பிரேமலதாவை வந்து ரொம்பவே அப்செட் ஆயிருக்கு. அதனாலயும் இன்னைக்கு திமுக கூட்டணியில ஐக்கியமாகி இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். கலைஞர் இருந்தபோது ஒரு முறை தேமுதிக தேமுதிக வந்து கூட்டணிக்கு வர வேண்டி பழம் நழுவி பாலில் விழும் அப்படின்னு சொன்னாரு. அப்போ அது நடக்கல, இன்னைக்கு நடந்திருக்கு. தனி கட்சி தொடங்கிய காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் திமுக அதிமுக ரெண்டுக்கும் தேமுதிகவுடனான உறவை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அதிமுக தன்னுடைய மோத தொடங்கிய காலத்துல மட்டும் அந்த கட்சியை உடைக்கும் வேலையை செஞ்சது. திமுகவோ கல்யாண மண்டபம்ல இருந்து ஆஹ் அதுக்கப்புறம் வடிவேலுவை வச்சு கடுமையா திட்ட வச்சது வரைக்கும் சம்பவம் செஞ்சிருக்கு. பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விஜயகாந்துக்கு எதிர்கட்சி அந்தஸ்து கிடைக்க காரணமா இருந்தவர் ஜெயலலிதா. விஜயகாந்த் மரணத்தின் போது அரசு மரியாதை செலுத்த உத்தரவிட்டவர் ஸ்டாலின். இனி தேமுதிகவுடைய எதிர்காலம் இந்த தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் தெரிய வரும் அப்படின்னு சொல்லலாம். சோ நீங்க இந்த கூட்டணி பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மறக்காம எங்க கூட ஷேர் பண்ணுங்க.